பிரிச்சிடலாம், உடைச்சிடலாம், இதை பண்ணிடலாம், அதை பண்ணிடலாம். நீ கோவப்பட்டுறாதப்பா, நீ நிதானம் இல்லாம செயல்பட்டுறாதப்பா, நீ முடிவு எடுத்துறாதப்பா. நீ எடுக்கிற ஒவ்வொரு முடிவுலையும் உனக்கு ரொம்ப ஜாக்கிரதை வேணும். சில முடிவு எடுத்து அந்த முடிவு தப்பா போயிடுச்சுன்னா உயிரோடு இருக்கிற நாள் வரைக்கும் அந்த முடிவை சரி பண்ணவே முடியாது. சில முடிவை நீங்க என்ன நினைச்சாலும் பணத்தை கொடுத்தோ பொருளை கொடுத்தோ சம்பாத்தியத்தை கொடுத்தோ சில முடிவை வந்து நீங்க மாற்றவே முடியாது. அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆண்டவரே, நானும் என் பிள்ளைகளும் எப்படி இருக்கக்கூடாதுன்னா எடுப்பார் கைப்பிள்ளையாய் அல்ல, நிதானம். எப்படி சத்தமா சொல்லுங்க. வெறும் உலகத்துல இருக்கிறவங்க மட்டும் சொல்லல, ஊழியக்காரங்கள்ட்ட கூட நிதானமா தான் இருக்க வேண்டியதா இருக்குது. எத்தனை பேர் ஊழியக்காரங்களால தப்பா நடத்தப்பட்டு வராங்க தெரியுமா? ஐயோ, நான் ஒரு தரிசனத்தை பார்த்தேன், ஒரு சொப்பனத்தை பார்த்தேன், உனக்கு அப்படி பார்த்தேன் இப்படி, உடனே நம்பிட்டு அப்படியே சொல்லி எத்தனை பேர் தெரியுமா? சொல்லிட்டே போலாம் சம்பவம். ஆனா அந்த ஞானத்தை யார் தான் தரணும்னா கர்த்தர் தான் உங்களுக்கு தரணும். ஆனா ஆண்டவர் தருவார், ஆண்டவர் உங்களுக்கு தருவார். உங்கள்கிட்ட ஒரு நபர் பேச வந்து முன்னாடி பேச ஆரம்பிக்கும் போதே அவன் ஏன் பேசுறான், எதுக்கு பேசுறான், என்னத்துக்கு பேசுறான், அதனுடைய இன்டென்ஷன் என்ன அப்படின்ற ஞானத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவதற்கு கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். ஏனென்றால் அவர் சர்வ ஞானம் உள்ளவர், அவர் சர்வ வியாபி. கைகளை எல்லாரும் உயர்த்தி நன்றி ஆண்டவரே, நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவே, பயப்படாதே. நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவே, பயப்படாதே. எசேக்கு சித்திரா இன்றோடு.